ராசி சக்கரத்தில் ஐந்தாவதாக அமைந்திருக்கக்கூடிய ராசி தான் சிம்ம ராசி. சொல்கிறத தான் செய்வாங்க, செய்யறதை தான் சொல்லுவாங்க. ஆனால் ஒவ்வொரு விஷயத்துலையும் ஒரு வேகம் காட்டுவாங்க பார்த்தீங்கன்னா, அது யாருக்கும் வராது. அந்த அளவுக்கு பன்னிரெண்டு ராசிகள்லேயே அதிக அளவு வேகம் வேகமும் விவேகமும் நிறைந்த ஒரு ராசி அப்படின்னா இந்த சிம்ம ராசி என்பர்களை சொல்லலாம். பின்னால் எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அதை கரெக்டாக பார்த்துக்கலாம். முன்னாடி நம்ம எடுக்கிற முடிவை பர்ஃபெக்டாக எடுக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இந்த சிம்மராசி என்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். உணவு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சூடான உணவாக இருந்தால் சாப்பிடுவாங்க. அதோ சூடு இல்லாமல் கொஞ்சம் ஆறி போய் இருந்ததுன்னா இந்த சிம்மராசி என்பர்களுக்கு பிடிக்காது. ராசிக்கு இரண்டாம் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்தோட அதிபதி புதன் வர்றதுனால பண வரத்திற்கு இவங்களுக்கு ஒரு பற்றா பற்றாக்குறை அப்படின்னு ஒன்று ஏற்படவே ஏற்படாது. அதே மாதிரி செலவுகளும் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். கையில் வந்து பணம் தங்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். எப்படின்னா பணம் ஒரு பக்கம் வரும், வந்த அடுத்த கணமே பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் செலவு வரும். அதுதான் இந்த சிம்மராசி என்பவர்களுடைய இயல்பு அப்படின்னு அமைச்சிடலாம். அந்த அளவுக்கு இவங்களுக்கு பணம் வர்ற மாதிரி வரும், நிறைய பணம் கையில் இருக்கிற மாதிரி இருக்கும். அடுத்த கணமே பார்த்திங்கன்னா செலவாகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. புதன் பேச்சுக்கு அதிபதி என்பதனால எல்லா விஷயத்தையுமே டக்கு டக்குன்னு அப்படியே வெளிப்படையாக பேசக்கூடியவங்களா, பளிச்சுன்னு பேசக்கூடியவங்களா இந்த சிம்மராசி என்பர்கள் இருப்பாங்க. சுகஸ்தானம், தாயாஸ்தானமாகிய நான்காம் இடத்திற்கு பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய தந்தை ஸ்தானமாகிய ஒன்பதாம் இடத்திற்கு செவ்வாய் வரும்போது இவங்களுடைய வாழ்க்கை ரொம்ப ஹைபிக் ஆகும். சூரியன் செவ்வாய் நட்பு கிரகம். அதனால பெற்றோர்கள் பாராட்டும்படி இந்த சிம்மராசி என்பர்கள் பல வருவாங்க. பெற்றோருக்கு பிடித்த பிள்ளையா, பெற்றோருக்கு ரொம்ப பாராட்டுக்குரிய பிள்ளையா இந்த சிம்மராசி என்பர்கள் இருப்பாங்க. அவங்களுடைய அன்பு ஆதரவு எப்பவுமே இந்த சிம்மராசி என்பர்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானம், ஆயுள் ஸ்தானம் ஆகிய எட்டாம் இடத்திற்கு அதிபதியாக குரு வர்றதுனால நல்ல குணம் படைத்த பிள்ளைகள் இவங்களுக்கு பிறப்பாங்க. இவங்களுடைய குழந்தைகள் பாராட்டுற மாதிரி எல்லா விஷயத்துலையும் நடந்துப்பாங்க. அதே மாதிரி ஆறு மற்றும் ஏழாம் இடத்துக்கு அதிபதியாக சனி வர்றதுனால வாழ்க்கை துணை ரொம்ப திறமசாலியாகவும் ரொம்ப புத்திசாலியாகவும் எல்லாரும் பாராட்டுற மாதிரி நல்ல ஒரு கௌரவம் உள்ள நபராக இந்த சிம்மராசி என்பவர்களுடைய வாழ்க்கை துணை அமைவாங்க. உங்களுக்கு அந்த மாதிரி அமைஞ்சிருக்காங்களா அப்படிங்கிறத மறக்காமல் இந்த சிம்மராசி என்பர்கள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. பெரும்பாலும் இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு படித்த படிப்புக்கேற்ற வேலை அமையிறது அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஒரு சிலருக்கு அமையும், அவங்களுடைய தசாபத்தி கரெக்டாக இருந்தது அப்படின்னா கரெக்டாக அமையும். ஆனால் பெரும்பாலும் கிடைக்காது. அவங்க படித்த படிப்பு ஒன்றா இருக்கும், செய்கிற வேலை ஒன்றா இருக்கும். நீங்கள் எந்த மாதிரி வேலை செஞ்சிட்ருக்கீங்க அந்த சிம்மராசி என்பவர்கள் படித்த படிப்புக்கேற்ற வேலை கிடைத்திருக்கா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. சூரியன் சிவகோத்திரத்தை சேர்ந்தவர். சிவன் அம்சமாக சூரியன் விளங்குறதுனால இது வந்து ஒரு நெருப்பு கோலம், அதனால் கொதிக்கும் கிரகம். இது பூலோகத்தில் சூரியனுக்கு நிகராக ஒரு கோலம் இருக்குது அப்படின்னா அது திருவண்ணாமலை தான். அப்படி கொழுந்து விட்டு அக்னி பிளம்பாக காட்சியளிக்கக்கூடிய அந்த திருவண்ணாமலையை போய் நீங்கள் வழிபடுறது ரொம்ப நல்ல பலனை பெற்றுத்தரும் இந்த சிம்மராசி என்பர்களுக்கு அப்படின்னு சொல்லலாம். மாதம் மாதம் பௌர்ணமி அன்னைக்கு போய் நீங்கள் வழிபடுறது, கிரிவலம் செல்வது, இதெல்லாம் நல்ல பலனை இந்த சிம்மராசி என்பர்களுக்கு கொடுக்கும். வாழ்க்கை ரொம்ப பிரகாசமாக இருக்கணும், ஒரு ஒளிமயமான எதிர்காலம் தெரியணும் அப்படின்னா இந்த விஷயத்தை இந்த சிம்மராசி என்பவர்கள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கலாம். சரி, இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு அடுத்தடுத்த வீடியோக்களில் உங்களுடைய இயல்பு எப்படி இருக்கும், உங்களுடைய வாழ்நாள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, அடுத்த ஏழு நாள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் சிம்மராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய உறவுகள் வகையில் யாராவது சிம்மராசி அன்பர்கள் இருக்காங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணி.
இதோட கூட நாங்கள் கருங்காலி மாலையும் சேல் பண்ணிகிட்ருக்கோம், ஒரிஜினல் கருங்காலி மாலை. அதனால தான் நிறைய ஆக்டர்ஸ் எங்ககிட்ட வாங்கி பயன்பெற்றிருக்காங்க. உங்களுக்கு வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு கருங்காலி மாலை.
வருகின்ற நாட்களுடைய கிரக நிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது நம்மளுடைய சிம்மராசி அன்பர்களுக்கு ராசியில கேது, தைரிய வீரிய ஸ்தானத்துல புதன் சுக்கிரன், சுகஸ்தானத்துல செவ்வாய், அவரோடு கூட சூரியனும், கலஸ்தரஸ்தானத்துல சனி பகவான், அவரோட கூட ராகு இணைந்திருக்கிறார். விரயஸ்தானத்துல குரு பகவான் வக்கரகம் அடைந்திருக்கிறார். கிரக அமைப்புகள் இந்த மாதிரி இருக்கு. இதனால என்னென்ன நற்பலன்கள் நம்மளுடைய சிம்மராசி என்பர்களுக்கு வருகின்ற வாரத்துல கிடைக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். எடுக்கிற காரியங்கள் எல்லாமே கொஞ்சம் சுணக்க நிலையா இருந்தது இல்லையா, அந்த நிலை இனி மாறும் அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய முயற்சிக்கு நல்ல ஒரு சாதகமான பலன், மற்றவங்க பாராட்டுற மாதிரி நல்ல விஷயங்கள்லாம் அந்த காலகட்டத்தில் அந்த சிம்மராசி என்பர்களுக்கு கிடைக்கும். சகோதரர் வழியில இருந்த பிரச்சனை, சகோதரியால் இருந்த பிரச்சனை இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் சரியாகும். ரொம்ப நாளாக பேசாமல் இருந்த உறவுகள் கூட இந்த காலகட்டத்தில் வந்து பேசும். குறிப்பாக உங்களுடைய சகோதரரால் சின்ன சின்ன மன வருத்தம் ஏற்பட்டு ஒரு சிலர்லாம் பிரிஞ்சு இருந்திருப்பீங்க, பேசாமல் இருந்திருப்பீங்க. இந்த காலகட்டத்தில் அவங்களே கால் பண்ணி பேசுவாங்க, அல்லது வீட்டுக்கு வந்து பேசக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் சரியாகும். குடும்ப உறவுகள் உங்களை புரிஞ்சுக்கிட்டு அனுசரித்து செயல்படுவாங்க. அந்த அளவுக்கு கிரக அமைப்புகள் ரொம்ப சாதகமாக இந்த சிம்மராசி என்பர்களுக்கு இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதோடு கூட இந்த சிம்மராசி என்பர்கள் இந்த காலகட்டத்தில் குடும்ப உறுப்பினர்களை கொஞ்சம் அனுசரித்து செல்றது ரொம்ப நல்லது. அவசரம் காட்டக்கூடாது, பொறுமையாக இருக்கணும், எடுத்தெறிஞ்சு பேசாமல் கொஞ்சம் நிதானமாக யோசித்து செயல்படுங்க. எடுக்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். குறிப்பாக கணவன் மனைவிக்கிடையே கொஞ்சம் திட்டமிட்டு செயல்படுங்க. எந்த ஒரு விஷயத்துலையுமே அவன் எடுத்தோம் கவுத்தோன்னு வார்த்தைகளை விட வேண்டாம். பொறுமையாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் ஏற்படாது. ஏன்னா கேது இருக்கிறதுனால மனக்குழப்பம், ஒரு விதமான பதட்டம் இதெல்லாம் வரும். உங்களுக்கெல்லாம் அது தெரிஞ்சிருக்கவே இருக்காது. இந்த மனக்குழப்பம் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்காது. எல்லா விஷயத்துலையும் ரொம்ப தெளிவாக தைரியமாக முடிவெடுக்கக்கூடியவங்க. ஆனால் இந்த காலகட்டத்தில் கேது உக்காந்துருக்கிறதுனால கொஞ்சம் மனக்குழப்பம் இந்த காலகட்டத்தில் இருக்கும். எதுக்கு குழம்புறோன்னே தெரியாது, ஆனால் குழம்பிகிட்டு இருப்பீங்க. அதோட கூட உங்களுடைய குழந்தைகள் உங்களுடைய பேச்சு கேட்காம ஒரு சில இடத்துல செயல்படுவாங்க. அது வந்து உங்களுக்கு ஒரு சில மன வருத்தத்தை ஏற்படுத்தும். ஒரு சில இடத்துல பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒன்று சொல்லுவீங்க, அவங்க ஒன்று செய்வாங்க. அது உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டத்தையும் மன வருத்தத்தையும் ஏற்படுத்தும், கொஞ்சம் மனக்குழப்பத்தை ஏற்படுத்தும். நம்ம கரெக்டாக தான் சொல்கிறோமா, ஏன் அவங்க கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு மனநிலை இந்த காலகட்டத்தில் இந்த சிம்மராசி என்பர்களுக்கு ஏற்படும். உறவினர்கள், நண்பர்கள் வகையில் நல்ல ஒரு அனுகூலமான பலன் கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் ஓரளவுக்கு லாபம் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு மேலதிகாரி சொல்படி கேட்டு நீங்கள் நடக்கிறதுனால நல்ல ஒரு பாராட்டு பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. வீண் வாக்குவாதத்தை மட்டும் இந்த சிம்மராசி என்பர்கள் இந்த காலகட்டத்தில் தவிர்க்கிறது நல்லது. குறிப்பாக மேலதிகாரிகிட்ட பேசும்போது வீண் வாக்குவாதம் வேண்டாம். சக ஊழியர்கிட்டையும் கொஞ்சம் அனுசரணையாக இருங்க. தேவையில்லாத இடர்பாடு, மன வருத்தம் இதெல்லாம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக செயல்படுறது நல்லது. பணி நிமித்தமாக எங்கேயாவது வெளியில் அடிக்கடி பிரயாணம் போகக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அதோடு கூட பெண்களுக்கு இந்த காலகட்ட கிரக அமைப்புகளை பொறுத்த வரையிலும் ஒரு வேலையை செஞ்சிங்கன்னா அதற்காக கொஞ்சம் கூடுதலாக உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. டக்குன்னு முடியும்னு நினைப்பீங்க, இன்னும் கொஞ்சம் நேரம் ஒரு மணி நேரம் எக்ஸ்ட்ரா அந்த வேலையை செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் இந்த சிம்மராசி பெண்களுக்கு ஏற்படும். அரசியலில் இருக்கிறவங்களுக்கு சின்ன சின்ன சங்கடங்கள் அப்பப்போ வந்தாலும் ஒரு சிலருக்கு மேலதிகாரியோட பாராட்டு கிடைக்கும், தொண்டர்களுடைய ஆதரவு ஒரு சில இடத்துல கிடைக்கும். கொஞ்சம் இந்த காலகட்டத்தில் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்லுங்க. வீண் வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாம். உங்களையே புரிஞ்சிக்காமல் ஒரு சிலர்லாம் செயல்படுவாங்க. உங்களுடைய திறமைக்கு கூட இந்த காலகட்டத்தில் சின்ன டக்குன்னு அங்கீகாரம் கிடைக்காது. நிறைய தடைகளை தாண்டி நிறைய போராடி அதுக்கப்புறம் தான் நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். கொஞ்சம் கவனமாக செயல்படுறது நல்லது. எல்லாத்துக்குமே கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். மாணவர்களை பொறுத்தவரையிலும் எதிர்காலத்திற்காக கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி பாடங்களை படிங்க. கூடுதல் கவன நேரம் ஒதுக்கி படிச்சிங்க அப்படின்னா நல்ல ஒரு வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. அதோட கூட சக மாணவர்களால் ஏதாவது ஒரு பிரச்சனை வில்லங்கங்கள் வரும், கவனமாக செயல்படணும். சிம்ம ராசியில் மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். உடல் ஆரோக்கிய ரீதியாக இருந்த பிரச்சனை இந்த காலகட்டத்தில் சரியாகும். அந்த மந்த நிலை மாறும். எடுக்கிற காரியங்கள் எல்லாமே ரொம்ப சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க. ஓரளவுக்கு வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. திருமண வயதில் இருக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் வரன் தேடினீங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையும். திருமணமாகி விவாகரத்தானவங்களுக்கெல்லாம் மறுமணம் அமையக்கூடிய யோகம் இருக்குது. ஒரு சிலர் இந்த காலகட்டத்தில் நினைத்ததெல்லாம் நினைத்து ஆசைப்பட்டுட்டு இருந்த மன வாழ்க்கை இந்த காலகட்டத்தில் அமையும். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். பொருளாதார நிலை ரொம்ப சிறப்பாக இருக்குது. பொன் பொருள், ஆடை ஆபரணங்கள், உற்றார் உறவினர்களுடைய ஆதரவு, நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான வாரமாக அந்த பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏதாவது ஆன்மீக தலங்களுக்கோ அல்லது தெய்வ தரிசனத்திற்காக எங்கேயாவது வெளியில் பயணம் செல்லக்கூடிய அமைப்பு இந்த பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். புகழ்பெற்ற நபர்களுடைய அறிமுகம் கிடைக்கும். அவங்க மூலிமா சில முன்னேற்றம் உங்களுடைய வாழ்க்கையில், உங்களுடைய பொருளாதார நிலையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். மேல் அதிகாரிகள், மேல் மட்டத்தில் இருக்கிறவங்களுடைய ஆதரவு இந்த காலகட்டத்தில் இந்த பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு கிடைக்கும். அதனால் எதெல்லாம் தடைப்பட்டு நினைச்சோ அதெல்லாம் டக்கு டக்குன்னு நடக்கும். நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான வாரமாக இந்த பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரம் அமைந்திருக்கு. உத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் கொடுத்த வாக்கை இந்த காலகட்டத்தில் காப்பாற்றுவீங்க. பதவி உயர்வில் இருந்த தடைகள், சம்பள உயர்வில் இருந்த தடைகள் இதெல்லாம் சரியாகும். உங்களுடைய வார்த்தைக்கு நல்ல ஒரு மதிப்பு மரியாதை கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும், ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கணும் அப்படின்னா மாலை வேளையில் சிவபெருமானை போய் தரிசிச்சுட்டு வாங்க.
எடுக்கிற காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். அதோடு கூட இந்த கார்த்திகை மாதத்தில் ஐயப்பன் வழிபாடு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். நம்பிக்கையோட ஐயப்பனை வழிபடுங்க. சனி பகவானால் ஏற்படக்கூடிய தாக்கங்கள் குறையணும் அப்படின்னா ஐயப்பன் வழிபாடு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். அதனால் ஐயப்பன் வழிபாடு செய்கிறது நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.